வணக்கம். Delhi யில் Delhi மெட்ரோ ரயில் நிலையம் அருகே இன்று கார் வெடி விபத்து ஏற்பட்டது. கார் குண்டு வெடித்தது. Delhi மெட்ரோ ரயில் நிலையம் அருகே சிக்னலில் கார்கள் மெதுவாக சென்று கொண்டிருந்தபோது ஒரு கார் i20 Hyundai கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த காரிலிருந்து வெடித்து சிதறியது. அதுவும் அந்த சிக்னல் அருகே நிறைய கார்கள் இருந்து 6 கார்கள் வெடித்து சிதறின. காரின் பாகங்கள் அங்கங்கே சிதறி கிடந்தன. இதில் 10 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நிறைய பேர் பாதிக்கப்பட்டு காயமடைந்தார்கள். இந்த வெடி விபத்து மாலை 6:52 மணிக்கு நடந்திருக்கிறது. Delhi காவல்துறை விளக்கம் கேட்கிறது உள்துறை அமைச்சகம். NIA, NSS அமைப்புகள் Delhi முழுவதும் உஷார் நிலையில் சோதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். கார் ஹரியானா பதிவை கொண்டதாக சந்தேகிக்கப்படுகிறார்கள். அது முழுதும் எரிந்த நிலையில் இருந்ததால் அதனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. காஷ்மீர் மற்றும் ஹரியானா பகுதிகளில் குறைந்தபட்சம் 2.9 டன் வெடிப்பொருட்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். அதற்கடுத்து காயமடைந்தவர்களை லோக்நாயக் மருத்துவமனைக்கு அமித்ஷா அவர்கள் சென்று பார்த்து நலம் விசாரித்திருக்கிறார்கள். இறந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறியிருக்கிறார். அனைத்து கோணங்களிலும் புலனாய்வுத்துறை விசாரித்து வருகிறார்கள். அங்கே இருந்த CCTV கேமராக்களின் பதிவுகளை ஆராய்ந்து கொண்டு இருக்கிறார்கள். Delhi அரவிந்த் கெஜ்ரிவால் மிகுந்த வேதனையோடு மத்திய அரசு மீது குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார். இவர்கள் NIA, NSS அவர்கள் சரியாக வேலை செய்யவில்லை, அவர்களுடைய பணியை அவர்கள் தோல்வி அடைந்து விட்டது என்று சொல்கிறார். உளவுத்துறை, இந்திய தேசிய உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டதாக அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சூட்டியிருக்கிறார். அதற்கடுத்து எல்லா மாநிலங்களிலும் முக்கியமாக வழிபாட்டு தலங்கள், ரயில் நிலையங்களில் மிகவும் கடுமையான சோதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் உங்களுக்கு பிடித்திருந்தால் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். Thanks for வாட்சிங்.